ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்றுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ஈவினிங்காக எட்டு டு ஒம்போதுக்குள்ளே மகாலட்சுமி தாயாருக்கு நான் பூஜைகள் பண்ண வீடியோ தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, பூஜைக்காக என்னென்ன பொருள் தேவையோ அதை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். முதல்ல குங்குமம் எடுத்து வச்சுருக்கேன், குங்கும அர்ச்சனை பண்ணுறதுக்கு. அப்புறம் உதிரிப்பூ பூவால் அர்ச்சனை பண்ணுறதுக்கு, அம்மாவுக்கு ஒரு தாம்பரப்பூ, அப்புறம் வாசனையான ஒரு பூ, அதுக்கப்புறம் வந்து விளக்கு, நெய் விளக்கு அகல விளக்கில் நம்ம ஏற்றணும். ஐம்பத்தெட்டு கண்ணியில் ஏலக்காய் மாலை, பச்சை திரி, அது கூடயே வந்து ஒரு வெட்டி வேறு ஒரு துண்டு நான் சேர்த்துருக்கேன் கூடயே ஏற்றுறதுக்கு. அதுக்கப்புறம் இது ரெண்டு கிராமம் ரெண்டு ஏலக்காய், இது ரெண்டுமே அம்மாவுக்கு தண்ணி வைப்போம். அப்புறம் வந்து இந்த நெய் விளக்கில் ரெண்டு ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராமம் நம்ம சேர்த்துக்கணும். அம்மாவை நம்ம எங்கே அமர வைக்கோமோ அங்கே ஒரு தாமரைப்பூ கோலம் நம்ம போட்டுக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணி காலையிலோட பூஜைகள்லாம் முடிச்சிருந்தேன். இன்றைக்கி வந்து மகாலட்சுமி தாயாரோட அஞ்சாவது வாரம் பூஜை தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். முதல்ல லாங் வீடியோ போடல, இன்றைக்கி லாங் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லலான்னு சொல்லி தான் இன்றைக்கி லாங் வீடியோ நான் எடுத்திருந்தேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் பார்த்துட்டு. அதுக்கப்புறம் வெளியிருந்து விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் கண்டிப்பாக சாம்பிராணி போடுங்க. வெள்ளிக்கிழமை வந்து நம்ம ஈவினிங்காக சாம்பிராணி போடுறது ரொம்பவே விசேஷம். வீட்டு வாசப்படியிலேருந்து எடுத்து நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம வரணும். என்றைக்குமே உள்ளார நம்ம போட்டுட்டு வெளியே போகக்கூடாது. அது விளக்கு ஏற்றுறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம சாம்பிராணி போடுறதா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் ஒவ்வொரு மூலையும் நம்ம வந்து சாம்பிராணி காமிக்கணும். கண்டிப்பாக நம்ம வீட்டில் எத்தனை டோர் இருக்கோ அத்தனை டோருக்கு பின்னாடியும் நம்ம போடணும். அதுக்கப்புறம் நம்ம கீழே உட்காந்து சுவாமி கும்பிடணும்னா ஏதாவது மேட்டு இல்லைன்னா பெட்ஷீட் ஏதாவது போட்டு தான் நம்ம பூஜைகள் பண்ணணும். வெறும் தரையில் உட்காந்து நம்ம பூஜைகள் பண்ணக்கூடாது. வெறும் தரையில் உட்காந்து நம்ம பூஜைகள் பண்ணோம்னா அந்த பூஜைக்கான புண்ணியங்கள் நமக்கு வந்து சேராது, அது இந்திர பகவானுக்கு போயிடும். அதனால் நீங்கள் எப்போ பூஜை பண்ணாலும் ஒரு மேட்டில் உட்காந்து நீங்கள் பண்ணுங்கள். சுக்கிர ஓரையில் நம்ம முருகருக்கும் வெற்றியில தீபம் போடலான்னு சொல்லி இப்போ அஞ்சு வாரமாக முருகருக்கு சுக்கிர ஓரையிலையும் வெற்றியில தீபம் போடுறேன். அவருக்கு வெற்றியில தீபம் போட்டுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு நெய் விளக்கு ஏற்றணும். நெய் விளக்கு இல்லைன்னா நெல்ல கூட நம்ம விளக்கு ஏற்றலாம். விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஐம்பத்தெட்டு கண்ணியில் ஏலக்காய் மாலை நான் கட்டி வச்சுருந்தேன். இந்த பூஜையில் மிக முக்கியமானது ஏலக்காய் மாலை ஒம்பது வாரம் நம்ம செலுத்தணும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வாசனான பூ அம்மாவுக்கு பிடிச்சதாக வந்து இன்றைக்கி வாசனையான பூ கூட வந்து தாம்பர பூவும் கிடைச்சிது. நாலு வாரமாக கிடைக்கல, அஞ்சாவது வாரமாக தான் தாம்பரப்பூ செலுத்திருக்கேன். அப்புறம் நெய்வேத்தியத்தில் வந்து நம்ம என்ன நம்மளால் முடியுமோ அது நம்ம படைக்கலாம். நான் இன்றைக்கி வெத்தலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம் காணிக்கையில் அஞ்சு ரூபா கூடயே ஒரு பூவும் நம்ம வைக்கணும். இப்போ வந்து குங்கும அர்ச்சனை நான் ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல அர்ச்சனை நம்ம எப்போவுமே குங்கும அர்ச்சனை தான் நம்ம பண்ணணும். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே உகந்த பிடிச்ச அர்ச்சனைன்னு நம்ம சொன்னோம்னா குங்கும அர்ச்சனை நம்ம கண்டிப்பாகவே அம்மாவுக்கு பண்ணணும். ஏன்னா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நூற்றி எட்டு போற்றி போட்டு நம்ம குங்கும அர்ச்சனை பண்ணலாம். நூற்றி எட்டு போற்றி தெரியலன்னா நம்ம கூகுளில் கூட நம்ம பார்த்து நம்ம வந்து படித்து நம்ம சொல்லலாம். ரெண்டாவது அர்ச்சனை வந்து கோயினால் அர்ச்சனை பண்ணியிருந்தேன். கோயினால் அர்ச்சனை பண்ணும்போது மகாலட்சுமி தாயார் கூட நான் குபேரருக்கும் வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தேன். மகாலட்சுமி தாயார் கூட நம்ம குபேரருக்கும் நம்ம இந்த பூஜைகள்லாம் நம்ம பண்ணலாம். நான் மகாலட்சுமி தாயாருக்கு தான் நான் பூஜைகள் பண்ணேன். ஆனால் அர்ச்சனை பண்ணும்போது குபேரருக்கும் நான் சேர்த்து நான் அர்ச்சனை நான் பண்ணியிருந்தேன். லாஸ்ட்டான அர்ச்சனை நான் பண்ணது வந்து பூவால் அர்ச்சனை பண்ணி நல்லபடியாகவே பூஜையை கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு இந்த மாதிரி மூணு அர்ச்சனை, அஞ்சு அர்ச்சனை இந்த மாதிரி பண்ணணும்னு இல்லை, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் பண்ணலாம். ஒரே ஒரு அர்ச்சனை குங்கும அர்ச்சனை கூட பண்ணலாம். ஆனால் குங்கும அர்ச்சனை பண்ணோம்னா ரொம்பவே வந்து சிறப்பு, ரொம்பவே நல்லதுன்னே நம்ம சொல்லலாம். நம்மளால் எது முடியுதோ இல்லையோ குங்கும அர்ச்சனை கண்டிப்பாக நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு பண்ணணும். மகாலட்சுமி தாயாருக்கு ஒம்பது வாரம் நம்ம வேண்டுதலை வச்சு இதே மாதிரி நம்ம பூஜைகள் பண்ணலாம். ஆனால் மிக முக்கியமானது இந்த பூஜையில் வந்து ஏலக்காய் மாலையும் குங்கும அர்ச்சனும் நம்ம கண்டிப்பாக பண்ணணும். முடிஞ்சால் நெய் விளக்கு ஏற்றலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் விளக்கில் ஏற்றியே நம்ம பூஜைகள் பண்ணலாம். எவ்வளோ அவங்களால சிம்பிளாக முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக பண்ணி மகாலட்சுமி தாயாரை சந்தோஷப்படுத்தலாம். இந்த ஒம்பது வாரம் நம்ம இதே மாதிரி பூஜைகள் பண்ணோம்னா நம்ம வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லி ஒரு ஐதீகம்.